அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். கன்னி ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏற்கனவே சனி பகவானுடைய வக்ர காலத்தில் கன்னிராசி அன்பர்கள் நல்லா இருந்தாங்க, சிறப்பாக இருந்தாங்க, எந்த கவலையும் இல்லாமல் அவங்க மட்டும் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு கஷ்டப்பட்டாலுமே கூட நிம்மதியாக இருந்தாங்கன்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான முறையில் இருந்து வந்த கன்னிராசி அன்பர்களே, தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகள் உங்களை தேடி வந்திருக்கும். சம்பந்தமே இல்லாத ஒரு நபர், ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு ஜீரோவான ஒரு பர்சனால் உங்கள் நிம்மதி கெட்டு இருக்கும். முன்பின் தெரியாத நபர்களால் வரக்கூடிய எழக்கூடிய பிரச்சனைகள், அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தேவையில்லாத வீண் பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், ஒரு சில சிக்கல்ல உள்ளே போயிட்டு வெளியில் வர முடியாத ஒரு கடுமையான கால சூழ்நிலைகள். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருப்பீர்களேயானால் கவலை வேண்டாம். கன்னி ராசி என்பர்களே, ஒன்பதில் இருக்கக்கூடிய குருவும் வக்ரம். ஏன் சாமி இப்படி சொல்கிறீங்க? ஏற்கனவே ஆறில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரத்தில் இருந்து தான் எங்களை ஆட்டி படைக்கிறாரு. கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் கஷ்டத்துக்கு என்ன காரணம்னே உங்களுக்கு தெரியல. யாரு காரணம்னே சனி பகவான் தான் காரணம். அந்த கர்ம வினை காரகன்தான் காரணம். அப்போ அவருக்கு சரி பண்ணக்கூடிய இடத்துல நம்முடைய குரு வரப்போகிறார். இன்னும் சொல்லப்போனால் கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் கன்னி ராசி ஆனாலும் கன்னி லக்னம் ஆனாலும் உங்கள் யாருடைய ஜாதகத்தில் குரு வக்ரம் என்று உள்ளதோ அவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலம். ரொம்ப பெருசாக நல்லது நடக்குதோ இல்லையோ, நிச்சயமாக தலைக்கு வந்தது தலப்பாவோடு போச்சுங்கிற கதையாக அப்படியே கழுத்துக்கு வந்த கத்தி சைடில் லேசாக உரசிட்டு வெளியில் போயிடும், நீங்கள் தப்பிச்சிருவீங்க. இன்றே நல்லது நடக்கும். இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு தள்ளிண்டு போன விஷயங்கள் எல்லாம் கை கூடக்கூடிய தருணம். அப்போ கன்னி ராசி என்பர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ரம், கருணை மிகுந்த கடவுளின் பார்வை உங்கள் மீது படுகின்ற காலம். நீங்கள் மனமுருகி வேண்டியிருப்பீங்க சாமி கிட்டங்க, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி.
ஓன்னு அழுதுருப்பீங்க போய் சாமிக்கிட்ட. உங்களுடைய அந்த கண்ணீர், உங்களுடைய சத்தம் சுவாமியுடைய திருமேனியை தீண்டி இருக்கும். அப்போ நீங்கள் கத்தனை சாமிக்கு கேட்டிருக்கு. கடவுளின் கருணை முழுமையாக பெறக்கூடிய காலம் இன்னைக்கே முதல், இன்று முதல், இந்த நிமிடம் முதல் உங்களுக்கு நன்மை நடக்கப் போகிறது கன்னிராசி நேயர்களே. அப்போ உங்கள் கஷ்டங்கள் தீரும், உங்களுடைய கவலைகள் தீரும், உங்களுடைய கடன் சுமைகள் தீரும். மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எந்த மாதிரியான உடல்நிலை கோளாறுகளாக இருந்தாலும், நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம். அப்போ கன்னிராசி அன்பர்களே, உடல்நிலை பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைவுகள் அல்லது அதிகப்படியான ஒரு மன பயம், தேவையில்லாம மனபயம் அல்லது அந்த உடல்நிலை குறைவுகள்னு சொல்லனே, அது வந்து டிஃப்ரெண்ட்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், கண்டுபிடிக்கவே முடியாது. அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், உடல்நிலை குறைவுகள் இருக்குமே ஆனால், இந்த குருவுடைய வக்ர காலத்தில் அந்த ஆரோக்கிய குறைவு விலகும், ஆரோக்கியத்தில் நல்ல உயர்வு மேம்படும், ஆரோக்கியம் மேம்படும், ஆயுள் பாவங்கள் அதிகரிக்கும், பயம் வேண்டாம். கன்னிராசி நேயர், மெயினாக ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கா? தொடர்ந்து அடுத்து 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 குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் படுத்தி படுத்தி எடுக்குதா? தொடர்ந்து பிரச்சனையை கொடுக்குதா? அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அது இடதோஷமாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு விஷயம் உங்களை தொடர்ந்து துரத்துக்கிட்டே இருக்குன்னு. அப்போ அந்த இடத்துல நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சில பரிகாரங்கள், யாகங்கள் செய்வீர்களே, அறிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். அடுத்ததாக தொழில் அமைப்புகள். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் எனதருமை கன்னிராசி என்பர்களே பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் பிஸ்னஸ் உங்களுக்கு அதி அற்புதமான முறையில் சக்ஸஸ் ஆகிடும், முழுமையான பலன் கொடுக்கும். நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான், வருமானம் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். அப்போது நீங்கள் எந்த துறையை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், எந்த தொழில் செய்பவராக வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் கன்னிராசி அன்பர்களே தொழில் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
தொழிலில் நல்ல வருமானம் மிகுந்ததாக இருக்கும், வரவு செலவுகள் இருக்கும். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் நிச்சயமாக கன்னி ராசி என்பவர்களே அந்த தொழில் அமைப்புகள், அந்த தசை அமைப்புகள் மாறும். சின்ன வாஸ்து தோஷமாக இருக்கலாம், அல்லது தசை ராசி இல்லாமல் இருக்கலாம், இடதோஷமாகவும் இருக்கலாம். அப்போ இதையெல்லாம் கண்டறிந்து செயல்படுவீர்களேயானால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கின்றது கன்னி ராசி நேயர்களே. அதே போலத்தான் உத்தியோகம், வேலை செய்கிற இடம், எனக்கு வேலை கிடைக்குமா சாமி, எனக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு வேலை கிடைக்குமா? நிச்சயமாக கன்னி ராசி என்பர்களே வேலை வாய்ப்புகள் உருவாகக்கூடிய தருணம். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும் நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். வேலை செய்கிற இடத்துல ஒரே பிரச்சனையாக இருக்குது சாமி, நிம்மதியாகவே இருக்க முடியல, அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய கன்னிராசி என்பர்களே வேலையில் நல்லா சிறந்து விளங்குவீர்கள். எனக்கு வேலை கிடைக்குமா சாமி, வேலை போயிடுச்சு, நிச்சயமாக இந்த சனியுடைய வக்ரம் உங்களுக்கு நல்ல வேலையை தேடித்தரும், உயர்ந்த உத்தியோகத்தை தேடித்தரும். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள் அத்தனை விதமான சிக்கல்ல இருந்து நீங்கள் வெளியே விடுபடுவீர்கள், கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. அதே போலத்தான் குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், திருமண பிரச்சனைகளாக இருக்கலாம், காதல் பிரச்சனைகளாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், போலீஸ் கேஸாக இருக்கலாம். அப்போ எந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் இருந்தாலும் குடும்ப பிரச்சனைகள் விலகி மீண்டும் குடும்பம் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப்போவது இல்லை என்ற வார்த்தைக்கு இணங்க எனதருமை கன்னிராசி என்பர்களே மிகுந்த நன்மை நடக்கக்கூடிய காலமாக இந்த குரு பகவானுடைய வக்ரம் அமைகிறது. அப்போ உங்களுக்கு என்ன வேணும்? இந்த நல்ல நாள் நாளில் நல்ல நேரத்தில் உங்களுக்கு என்ன வேண்டும்? கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன நடக்கணும், என்ன வேணும், உங்களுடைய கேள்வி என்ன அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி மிக முக்கியமாக அமைகிறது. அப்போ உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும். எனவே பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.